துபாயில் டாக்டர் மலேசியா வாசுதேவனுக்கு சல்வா மியூசிக் குழுவினர் நடத்திய புஷ்பாஞ்சலி. துபாய், ஜூன் 18. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சல்வா குரூப் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் சல்வா லைட் மியூசிக் நிறுவனர் முனைவர் பகவதி ரவி தலைமையில் நடைபெற்ற கோடைக்கால காற்றை இசை நிகழ்ச்சியும், மறைந்த பாடகர் சிறந்த நடிகர் மலேசியா வாசுதேவனுக்கு 80வது பிறந்த தின புஷ்பாஞ்சலியும் துபாய் பார்த்துபாய் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி உள்ளரங்கில் ஆர்ஜே ரூஃபினா மற்றும் ஸ்ரீ தொகுத்து வழங்க நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மறைந்த டாக்டர் மலேசியா வாசுதேவனின் மகனும் நடிகருமான யுகேந்திரன் தன் மனைவியுடன் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சல்வா மியூசிக் குழுமத்தின் ஆசிய புக் சாதனை படைத்த ஆண் பெண் பாடகர்களான அமீரக மலேசியா வாசுதேவன் என்று அழைக்கப்படும் சல்வா மியூசிக் நிறுவனர் பகவதி ரவி, பல்லவி சுரேந்தர், அஜய், கோகுல் பிரசாத், ஜெகநாதன், பத்மினி, வள்ளி ரவி, மிருதுளா ரமேஷ், சரண்யா, ஜனனி, சமிக்ஷா ஆகியோர்களின் இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இயக்குநர் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஸ்டில்ஸ் ரவி, முத்தமிழ் சங்கம் தலைவர் ஷா, சேர்மன் ராமச்சந்திரன், புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ், கேப்டன் தொலைக்காட்சி, வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கெவில், ஜிவி புரொடக்ஷன் பிரசாத், அமீரக தமிழ் சங்க தலைவி ஷீலா, நடிகை மற்றும் பாடகி பல்லவி சுரேந்தர், தினக்குரல் நாளிதழ் வளைகுடா நிருபரும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான நசீம் மரிக்கா, முத்தமிழ் சங்க நிர்வாகிகள் சுரேஷ் பாளையங்கோட்டை, ரமேஷ் கள்ளக்குறிச்சி, சின்னா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.